இவர்களே இயேசுவின் சீடர்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இவர்களே இயேசுவின் சீடர்கள். எவர்கள்? இரக்கமுள்ளவராயிருப்பவர்கள் இயேசுவின் சீடர்கள். பிறரை குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதவர்கள் இயேசுவின் சீடர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதவர்கள் இயேசுவின் சீடர்கள். மற்றவர்களை விமர்சிக்காதவர்கள் இயேசுவின் சீடர்கள். மற்றவர்கள் மீது குற்றப்பழி சுமத்தாதவர்கள் இயேசுவின் சீடர்கள். மற்றவர்களை பகைக்காதவர்கள் இயேசுவின் சீடர்கள். பிறரை மன்னிக்கக்கூடியவர்கள் இயேசுவின் சீடர்கள். மனமுவந்து தாராளமாக கொடுக்கக்கூடியவர்கள், ஆண்டவருக்காக எதையும் இழக்கக்கூடியவர்கள், ஆண்டவருக்காக இறக்கக்கூடியவர்கள் இயேசுவின் சீடர்கள். இறை வார்த்தையின்படி நடப்பவர்கள் இயேசுவின் சீடர்கள். கனிதரும் மரமாய் என்றென்றும் நிலைத்திருப்பவர்கள் இயேசுவின் சீடர்கள். இத்தகைய இயேசுவின் சீடர்களாய் நீங்களும் நானும் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.